malaikanselvam வந்து வடசென்னையில் காசிமேடு ஏரியா, தென்னகத்தின் மைக் டைசன். கடற்கரையில் வந்து மீன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, குடோன்ஸு, இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க கண்ட்ரோல் வந்து செல்வத்திட்ட தான் இருந்தது. செல்வம் வந்து கொலை சம்பவங்களில் வந்து ஏ ஒன் குற்றவாளியாக இருந்த ஒரு ஆள். செல்வத்திட்ட வந்து பேச்சே கிடையாது. சம்பவம் மட்டும்தான் malaikanselvam யாருன்னு சொல்லுவோம். அந்த ஒத்தோடை சண்முகம் வந்துட்டு வவுசினரில் இருந்த ஒரு தாதா. அந்த சுந்தர் மாதிரி பல சுந்தர்கள் வந்து மாலைக்கண் செல்வத்துடைய சீடர்கள். அதிகமான சீடர்கள் யாருக்குன்னு கேட்டால் உங்களுக்கு மாலைக்கண் செல்வத்துக்கு தான். சண்முகத்தை சீண்டி சண்டை வலிச்சு பதிலுக்கு சண்முகம் அடிக்க போய் சண்முகத்தை வந்து இவனுக்கு எதிரியாக பார்த்து சண்முகத்தை வெட்டி malaikanselvam தான் இதை ஆப்ரேட் பண்ணுறாப்புலன்னு புரிஞ்சுக்கிட்டு மாலைக்கண் செல்வத்தை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாப்புல. ஒத்தோட சண்முகத்தை முடிக்க சொல்கிறாப்புல. ஆனால் அந்த சம்பவம் நடக்கிறதுள்ளேயே சுந்தரை வந்து ஒத்தோட சண்முகம் காலி பண்ணிடுறான். காலி பண்ணதான் அடுத்து இன்னொரு ஆள் குள்ள பொண்ணு குமார்னு சொல்லிட்டு அந்த குள்ள பொண்ணு குமாரையும் ஒத்தோட சண்முகம் முடிச்சிடறான். செல்வத்துக்கு வந்து இது பெரிய சிக்கலாக போயிடுமான்னு சொல்லிட்டு அப்போது இருந்த ரூலிங் பார்ட்டியுடைய வட்டச்செயலர் அவரை கூப்பிட்டு, நீ இந்த கொலையை பார்த்ததா சாட்சி சொல்லு, மற்றதை நான் பார்த்துறேன், பணம்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு malaikanselvam சொல்ல போய் ஸ்டேஷனில் எழுதி கொடுத்துட்டு வெளியே வர்றாரு. ஸ்டேஷன் வாசல்லேயே மாட்டுரு. ஒன்று ஓவசினர் சுந்தர், அடுத்து குள்ள பொண்ணு குமார், அடுத்து ரூலிங் பார்ட்டிட்டு வட்டச்செயலர், மூணு கொலை ஆயிடுச்சுல்ல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் கிரைம் ஜேர்னலிஸ்ட் na ba sethuraman சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கத்தி எடுத்து வந்து கத்தியால தான் சாவான்னு சொல்லிட்டு அந்த ஒரு நியதி வந்து இருக்கு. ஆனால் இப்போ வந்து கத்தி எடுத்து வந்து பைபிள் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழும், நம்மள்கிட்டயே அந்த கேள்வி எழும். ஆனால் அப்படி ஒருத்தர் வாழ்ந்து இறந்துருக்கார், malaikanselvam. அவர் எப்படி ரவுடியா இருந்து இந்த சர்ச் ஃபாதரா மாறினார், அதன் பின்னணி பற்றி சொல்லுங்க. இந்த malaikanselvam யார்?
malaikanselvam வந்து வடசென்னையில் காசிமேடு ஏரியா, அந்த ஏரியா தான்.
ஓகே.
அவன் வந்து பள்ளம்னு ஒரு இடம், அந்த ஏரியா பேர்.
ம்
பவர் குப்புன்னு ஒரு இடம், இந்திரா காந்தி நகர்னு ஒரு ஏரியா, எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான், ஒரு நூறு மீட்டர் நூறு மீட்டருக்குள்ளே அந்த இடம் தான் வந்து மாலைக்கண் செல்வத்துடைய ஹெட் குவார்ட்டர்.
ம் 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 ம்
malaikanselvam இருந்த அதே காலகட்டத்திலேயே பாக்ஸர் வடிவேலு, எல்லாமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான், ஒரே பகுதியில் இருந்தவங்க தான்.
ம்
ஆனால் பாக்ஸர் வடிவேலுடைய விஷயம் வேறு, malaikanselvam விஷயம் வேறு. பாக்ஸர் வடிவேலு வந்து தென்னகத்தின் மைக் டைசன் அப்படின்னு அழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாக்ஸராக இருந்து அதுக்கு பிறகு வந்து சில காரணங்களால் ரவுடி கலாச்சாரத்தில் இறங்கி அப்புறம் இறந்து போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அது முடிஞ்சு போயிடுச்சு, அது ஒரு விஷயம். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு malaikan selvam சின்னவரும் சொல்லி தான் ஏரியாவில், அது ஏரியாவில் பொதுமக்கள்லாம் கிடையாது, அந்த ரவுடிசம் சார்ந்த ஆட்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது சின்னவரும் சொல்லுவாங்க. இந்த பக்கம் இவரை வந்து பெரியவர்னுவாங்க. யார்? வீரமணி, அயோத்தி வீரமணி.
மாலைக்கண் செல்வம்னு சொல்றாங்க சார், அவருக்கு வந்து கண் பார்வை குறைவா இல்ல மாலையில கண் தெரியாதா?
இல்லை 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 பார்க்கும்போது கொஞ்சம் சாய்வாக பார்ப்பாப்புல.
ஓகே.
ஒரே ஏரியா ஆளுங்க தான், வட சென்னைனால தெரியும்.
ம்.
பார்வை வந்து கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு அப்படியே ஒரு மாதிரியாக கிராஸாக பார்ப்பாப்புல.
ம். ம்.
அதெல்லாம் malaikan selvam எதனா ஒரு ஐடென்டிஃபை பண்ணணும்ல. அந்த பவர்குப்பம் ஏரியாவில் வந்துட்டு மாலைக்கண் செல்வத்துடைய செல்வாக்கு எப்படி கேட்டிங்கன்னா, கடற்கரையில் வந்து அந்த மீன் ஏலம் வியாபாரம் நடக்குது இல்லையா, அந்த மீன் வந்து இறங்குற இடம், அங்கே வந்து ஐக்கிய பஞ்சாயத்து, நிறைய மீனவர் பஞ்சாயத்துலாம் உண்டு.
வியாபாரம். ம். ம்.
மீன் ஏலம் விடுறது, மீன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, குடோன்ஸு, இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க கண்ட்ரோல் வந்து செல்வத்திட்ட தான் இருந்தது.
ம். ம். ஓகே.
ஏன் செல்வத்திட்ட இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, செல்வம் வந்து நிறைய சம்பவங்கள், கொலை சம்பவங்களில் வந்து ஏ ஒன் குற்றவாளியாக இருந்த ஒரு ஆள்.
ம். ம்.
ஆனால் போலீஸ் ரெக்கார்டில் கடைசியில் செல்வத்து மேலே வந்து எந்த ஒரு வழக்கம் வந்து மிகப்பெரிய அளவில் நிரூபிக்கப்படலை.
ம்.
எல்லா வழக்கும் தள்ளுபடின்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் வந்து செல்வம் நேரடியாக பண்ணாருன்றதுக்கு பெரிய சாட்சியே இல்லாமல் போனது செல்வத்துடைய பெரிய பலம்.
இப்போ நீங்கள் சொல்கிற பிரகாரம் பார்த்தா இப்போ malaikan selvam வந்து ரொம்பவே சாஃப்டாக இருப்பாருன்னு தான் சொல்கிறீங்க. இப்போ இந்த போலீஸ்லாம் கூப்பிட்டா அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார்? கூப்பிட்ட உடனே வருவாரா இல்லை அவர் இடத்துல வந்து மீட் பண்ண வைப்பாங்களா போலீஸ் எல்லாம்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதாவது இவங்க எல்லாமே வந்துட்டு எப்படி சொல்கிறேன்னா, நிறைய அந்த பிம்பங்களை கட்டமைச்சிட்டாங்க. போலீஸ் கூப்பிட்டா இவங்களாம் வந்து குழந்தைங்க தான்.
ம்.
பல முறை நான் வந்து இவங்களை போலீஸ் கூடும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
இதெல்லாம் மனசுல இருந்து பண்ணுவாங்களா இல்லை சும்மா போலீஸ் முன்னாடி நடிக்கிறதுக்காக பண்ணுவாங்களா?
அது நம்மளுக்கு சரியாக தெரியாது. ஆனால் போலீஸ் முன்னாடி இப்படி தான் பேசுவாங்க. ஐயான்டுவாங்க ஒரே வார்த்தை, ஐயா அந்த மாதிரிலாம் இல்லை ஐயா, எல்லாம் சும்மா சொல்கிறாங்க, நீ வந்து விசாரிச்சு பாருங்க, விசாரித்து பார்த்துட்டு ஐயா என்ன சொல்கிறீங்களோ நான் வந்து வரேன் ஐயா, இப்படி தான் இந்த பணிவு தான் இருக்கும்.
ம். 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 ஓகே.
இதே மாதிரி தான் மாலைக்கண் செல்வமும்.
ஓகே.
மாலைக்கண் செல்வம் மட்டும் இல்லை, இன்றைக்கி நான் வந்து பெரிய டானு, டெரரு, கட்டியாண்டன், கோட்டை கொடி கொடி நட்டன்னு சொல்கிறாங்களா, எல்லா ரவுடிங்களும் போலீஸ்கிட்ட வந்தாச்சுன்னா, ஸ்டேஷன் உள்ள வந்தாச்சுன்னா இப்படி தான் இருப்பாங்க.
ம். Okay okay. ம்.
வெளியே வரும்போது தான் அதே போலீஸும் அவங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணும்.
ம். ம்.
இது ஒரு கேவலமான ஒரு முன்னுதாரணம்.
ஓகே.
ஏன்னா போலீஸுக்கு வந்து அந்த ரவுடியோடைய தயவு தேவைப்படும் போது ஒன்றா சேர்ந்து ட்ராவல் பண்ணுவாங்க.
ம்.
போலீஸ்கிட்ட அவன் சிக்கும்போது இந்த மாதிரி தான் கொண்டிருப்பான். அவனுக்கு தெரியும் ட்ராவல் பண்ணும்போது ஒன்றா பண்ணோம், உள்ளே வந்தாச்சுன்னா நம்ம கதை இதுக்கு மேலே நம்ம கையெல்லாம் எடுக்க முடியாதுன்றது தெரியும். இப்படி தான் பேசுவோம்.
சென்னை வந்து ஒட்டு மொத்தமாக வந்து ayothikuppam வீரமணி தான் டேக் ஓவர் வந்து பண்ணுறாரு. அப்படி ஒரே காலகட்டத்தில் ட்ராவல் பண்ணவங்க தான் வீரமணியும் malaikan selvam. எப்படி ஹார்பரை வந்து இவருடைய கண்ட்ரோலை வந்து வச்சிட்டு இருந்தார்?
இல்லை, அது வந்து மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆர்பார் உங்களுக்கு ஆர்பார்ன்றது கடல் தானுங்க.
ம்.
அங்கே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராயபுரத்தில் வந்து பெடரேஷன் கப்புன்னு ஒன்று நடக்கும் சென்னையில், பாக்ஸிங்.
ம். ம்.
அதில் வந்து பெடரேஷன் கப்பில் வந்து யா யார் எடுக்கிறாங்களோ மெடலிஸ்ட்,
ம்.
வின்னர் அவங்கள தான் பெரிய ஜாம்பவானாக பார்ப்பாங்க. அது ஒரு காலகட்டம் இருந்தது. அப்போ வந்து ராயபுரத்தில் தொடர்ந்து அதை எடுத்தவர் வந்து ஆறுமுகம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பாக்ஸர், வடிவேலுக்கெல்லாம் குரு.
ம், ம், ம். ம், ம்.
அது மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. பேர்லாம் ரொம்ப போ போக வேண்டாம், பேர்லாம் நிறைய பேர் எடுத்தாங்க.
ம். ம்.
அது ஒரு கட்டத்தில் வந்து ஏழுமலை நாயக்கர் அந்த ஃபெடரேஷன் கப்பில் வின்னர் எடுக்கிறார்.
ஓகே.
எடுத்த பிறகு மொத்த பேர் என்ன சொல்கிறாங்கன்னா மரியாதை, பயம் எல்லாமே ஒரு பக்கம் திரும்புது. அந்த காலகட்டத்திலலாம் ஒரு ஹார்பரில் வந்து ஏகப்பட்ட டிரான்ஸ்போர்ட்லாம் உள்ளே இறக்குறாரு. ஏற்கனவே பிஸ்னஸ் அவர் லாரி டிரான்ஸ்போர்ட் தான் இறக்குறாரு.
ம்.
அவ்வளோதான் ஒரு பீரியடு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் எம்ஜிஎம்மு எல்லாருமே வந்து உங்களுக்கு ஹார்பர் உள்ள ஒரு பெரிய கடலுங்க, மிகப்பெரிய எம்ஜிஎம்லாம் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் இல்லை.
ம்.
அது சொல்கிறேன், ஒரு பிஸ்னஸ் சொல்கிறேன்.
ம்.
அது மாதிரிலாம் நிறைய பேர் உள்ள உண்டு. அது பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ரவுடிசம் நெட்வொர்க்குன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே இருந்தாங்க.
ம்.
ஹார்பர் வந்து தனிப்பட்ட முறையில் malaikan selvam யாரும் கட்டிலாம் ஆள முடியாது.
ம், ம்.
அந்தந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் உள்ளே கொஞ்சம் செல்வாக்கு பண்ணலாம்.
ஆனா அந்த டைம்ல அவர் சொல்றது தான் சட்டம்னு வந்து சொல்லுவாங்களே சார். இப்ப அந்த ஹார்பர்ல அவர் சொல்றது தான் ஒரு ரூல். அதை தாண்டி வேற எதுவும் பண்ணவே கூடாது அந்த இடத்துல.
இல்லை, ஹார்பரில் வந்து அதோடைய தொழிலே வந்து வேறங்க. அதாவது நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அந்த நெட்வொர்க் வந்து வேறு மாதிரி புரிஞ்சிக்கலாம்.
ஓகே.
கண்டெய்னர் யார்டு உங்களுக்கு வந்து அத்திப்பட்டு, அப்புறம் மணலி, மீஞ்சூர், அந்த பொன்னேரி வரைக்கும் போகணும்னு வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
அது கடற்கரை சாலை எல்லாம் போகும்.
ஓகே.
கடற்கரை இல்லாமல் ஊருக்குள்ளே ஓட்டினா மாதிரி ஒரு பகுதி வந்து சாத்தாங்காடுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் குறைந்தபட்சம் வந்து ஒரு ஐயாயிரம் யார்டுக்கு மேலே உண்டு.
ஓகே. ஓகே.
ஒரு ஒரு யார்டுக்கும் வந்துட்டு ஒரு லாரியில் வந்து ரெண்டு கண்டெய்னர் வச்சுக்கலாம். பெரிய பெரிய லாரியில், இன்னும் பெரிய லாரிலாம் இருக்குது, நாலு கண்டெய்னரோடு வச்சுட்டு வருவாங்க.
ம், ம்.
அதை கொண்டு வந்து யார்டில் வைப்பாங்க.
ம், ம். ம்.
அந்த யார்டு வந்து ஒரு பெரிய இடம், ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருக்கக்கூடிய இடம், அதில் வைப்பாங்க.
ம், ம். ம்.
அந்த யார்டில் வைக்கக்கூடிய பொருள்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பொருளாக இருக்கும். ஏன்னா கப்பலில் ஏற்ற போகிறாங்க.
ம், ம்.
கப்பலில் ஏற்ற போகிற வரைக்கும் லாரி வந்து மெயின் ரோடில் நிற்குது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போ லாரியில் இருக்க பொருள் திருடு போகக்கூடாது.
ம்.
லாரி ஆர்வார் உள்ளே என்ட்ரி கொடுக்கறதுக்கு நாலு நாள் ஆகும்.
ஓகே.
அந்த ரூட்டு ஃபுல்லாக நிற்கும். அப்போ அந்த நாலு நாளுக்கு பொருள் யார் பாதுகாக்கிறது? அப்போ இங்கே யார்டில் வைப்பாங்க.
ம், ம்.
சில நேரத்தில் யார்டில் இருக்கிற பொருளை வந்து ஏற்றுறதுக்கு அங்கே வந்து
ஆ.
பில் பாஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி லோடிங் அன்லோடிங் வேலை நடக்கும் இல்லையா?
ம்.
அந்த யார்டில் இருக்க குடோன்ஸு அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்கும்.
ம்.
கண்டெய்னர் யார்டை பாதுகாக்க பொருள் வைக்கிறாங்க.
ஓகே. ஆ.
அந்த அந்த இடத்த வாடகை கொடுக்குறவன் ஒரு ஓனர்.
ம்.
அந்த உள்ளே வைக்கிறது மட்டும் இல்லை, அந்த பொருள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், எவனும் திருடக்கூடாது.
ம், ம்.
அதுக்கு ஒரு மேஸ்திரி இருப்பான், அவனுக்கு ஒரு இன்சார்ஜ் இருப்பான்.
ம். ஓகே.
அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை. எப்படின்னு கேட்டால் அந்த கண்டெய்னர் யார்டு இருக்கு இல்லையா, அந்த யார்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுற வேலையில் வந்து malaikanselvam முடிஞ்ச வரைக்கும் நெட்வொர்க் வச்சு அவனுடைய ஆளுங்கள்லாம் போட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாப்புல.
ஓ. ம். ம். ஓகே.
ஹார்பர் உள்ள கொடிநாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து இது வந்து malaikan selvam மட்டும் இல்லை, பாக்ஸர் வடிவேலும் பண்ணிட்டுருக்காப்புல.
ம். ஓகே. ம். ம்.
அப்புறம் வந்து உங்களுக்கு திருவொற்றியூரில் கேட் ராஜேந்திரன், அந்த திருவொற்றியூர் தாண்டியாச்சுன்னா கேட் ராஜேந்திரனுடைய ஏரியா அது, புரியுங்களா?
ம், ம். Okay, okay. ஆ.
ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒருத்தர் சாம்ராஜ்யம் அப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓகே.
malaikanselvam வந்து உங்களுக்கு சீசோர் பகுதின்றதுனால ரொம்ப அதிகமாக பண்ணாப்புல. பாக்ஸர் வடிவேல் வந்து முழுக்க முழுக்க பாக்ஸிங்கில் கவனம் செலுத்துறதுனால இதுக்குள்ளே வரல.
ம்.
எப்போனா ஒன்று ரெண்டு சும்மா அந்த லேபிளுக்காக ஒரு பத்து குடம் அந்த மாதிரி.
ம், ம்.
மற்றபடி உங்களுக்கு malaikanselvam பெரிய நெட் இருக்குது.
ம், ம்.
அப்படி தான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இமேஜ் வந்திருக்கும். மற்றபடி ஆறு பார் கட்டி ஆள்றெல்லாம் வந்து சும்மா கற்பனை தான்.
malaikanselvam வந்து இந்த பேப்பர் ரவுடி இல்ல, அந்த பேப்பர்ல வர ரவுடி. அவர் அந்த இடத்துக்கு வந்தானாலே ரொம்பவே சைலண்டா ஆயிடும்.
படத்தில்
அது மட்டும் இல்ல, நார்த் இந்தியா வரைக்கும் பெரிய லிங்க் வந்து வச்சிருந்தாரு.
பட படத்தில் வந்த வசனம் இல்லை அது.
ஆமா, அந்த vetrimaaran படம் அந்த பொல்லாதவன் இருக்கு, அந்த கேரக்டர் வந்து இவரோட இவரோட கதையை தான் அந்த கேரக்டர் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னு வந்து சொல்லுவாங்க.
இல்லை, ஆள் கொஞ்சம் பிரில்லியண்ட்டு, அதனால் அந்த வார்த்தையை பயன்படுத்திடலாம்.
ஓ.
எப்படின்னா உங்களுக்கு போலீஸ் வந்து மாலைக்கண் செல்வத்தை தேடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அது யாரும் போலீஸ் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம், ம். ம், ம்.
இப்போது எல்லா போலீஸும் வந்து malaikanselvam மாதிரி தாதாக்கள் கூட தொடர்பில் இருப்பான்னு சொல்ல முடியாது.
ம், ம்.
சில பேர் இருப்பாங்க.
ம்.
எல்லா துறையிலும் வந்து ரெண்டு கழிசடைங்க இருக்க தான் செய்யும்.
ம், ம்.
நம்ம பத்திரிகை துறையிலையும் உண்டு, எல்லா துறையிலையும் உண்டு.
ம்.
இது ஒரு வெளிப்படையாக சொல்லி தான் ஆகணும் அதை.
ம், ம்.
அந்த மாதிரி யாருன்னா ரெண்டு பேர் வந்து சொல்லலைனா கூட சரி, malaikanselvaத்துக்கு அதை தாண்டி நெட்வொர்க் வச்சுருந்தாப்புல.
ம். ம், ம்.
அதனால் போலீஸ் வருதுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு கண்ணிலே மாட்டாப்புல.
ஓகே.
எல்லாம் கிளியர் பண்ணிட்டு மறுபடியும் நார்மலாக வந்து ஏரியாவில் சுற்றவுள்ள அந்த மாதிரிலாம் வந்து உண்டு.
ம், ம்.
ரெண்டாவது வந்து malaikanselvam வந்துட்டு ஒரு பைக் ஓட்டின்னு போயிட்டோ ஒரு காரில் போயிட்டோ யாரும் பார்த்ததே கிடையாது.
ஓ.
மாலைக்கண் செல்வத்தை நீங்கள் பார்க்கணுன்னா காலையில் ஒரு நாலு டு ஆறு அந்த மீன் ஏலம் ஒரு இடம், சாயந்தரம் அதே மாதிரி நாலு டு ஆறு சீட்டு ஏலம் விடுவாங்க.
ம். ம், ம், ம். ம்.
இருபது லட்சம் சீட்டு, முப்பது லட்சம் சீட்டு, எல்லாம் லான்ச் ஓனர் இல்லையா, அந்த மாதிரி.
ம். ம், ம்.
அது வந்து பத்து சீட்டு அந்த ஏலம் விடுறது அந்த மாதிரி இடத்துலலாம் இருப்பாப்புல.
ம்.
மற்றபடி ஒன்றும் பெரிய கெட்ட பழக்க வழக்கம், அப்புறம் இந்த சில சினிமாலாம் காட்டுறாங்களே இந்த பெரிய பெரிய தாதாக்கள்லாம் ஒரு பெரிய பார்ல ஆடுற மாதிரி அந்த மாதிரிலாம் malaikanselvaத்தை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
இன்னும் கேட்டால் ஒரு நல்ல உடை உடுத்தி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஓகே.
அந்த அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
ஒரு ரவுடிலேயே ஒரு டீசென்டான
டீசென்ட்னா பழக்க வழக்கமும் அப்படி தான். டீசென்ட்டு சொல்ல முடியாது. ஒரு டீசென்ட்னா வந்து உங்களுக்கு கத்தி எடுக்கக்கூடாது, அதான் டீசென்ட்டு. ரவுடின்னு பிறகு டீசென்ட் எங்கேருந்து பேசுது? ரவுடித்தனம் தான்.
ம், ம்.
அதாவது போலீஸுக்கும் சட்டத்துக்கும் நீங்கள் எப்போ ஒரு கட்டத்து மேலே எதிராக போகிறீங்களோ rowdy rowdy தான். நம்ம வந்துட்டு இருக்கிற ப்ளஸ்ஸான விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
ம், ம். இப்போ malaikanselvam வந்து பண்ண சம்பவங்களே சிறப்பான தரமான சம்பவங்கள் வந்து ஏதாவது இருக்கா? இல்லை அவருக்கு டஃப் கொடுத்த அந்த போட்டியாளர்கள் இருப்பாங்களே சார், இப்போ அந்த காலகட்டத்தில் அவருக்கு எதிரான ஒரு ரவுடி இருப்பாங்களே, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, malaikanselvaத்துக்கு வந்து போட்டி ரொம்ப டஃப் கொடுக்குற ஒரு ஆள் யாருன்னா வடிவேல் தான்.
ஓகே.
ஆனால் கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கல, எந்த காலகட்டத்திலும் மோதிக்கல.
ஓ.
ஏன்னா இவருடைய எல்லை அவருக்கு தெரியும், அவருடைய எல்லையும் அவருக்கு தெரியும். அதனால் ரொம்ப அமுக்கபுளாக டீசெண்டாக ரெண்டு பேரும் வந்து நேரடியாக மோதிக்காமலேயே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு கேரக்டர் திமுகவில் வட்டச்செயலராக இருந்த சண்முகம் என்கிற ஒத்தவாடை சண்முகம்.
ம். ஓகே.
ஒத்தவாடைன்றது ஒரு ஏரியா புதுநார்பட்டியில், ஒரு குறிப்பிட்ட தெரு பேர் தான் ஒத்தவாடைன்னு தெரு.
ம், ம், ம்.
அந்த தெருவில் இருந்ததுனால அங்கே ரெண்டு மூணு சண்முகம் ஏற்கனவே சொன்ன பாருங்க, போலீஸில் வந்து நிக்நேம் வைப்பாங்கன்னு.
ம், ம்.
அங்கே மூணு நாலு சண்முகம் இருந்தனால ஒத்தவாடையில் இருந்ததுனால ஒத்தவாடை சண்முகம். அந்த ஒத்தவாடை சண்முகம் வந்துட்டு வஉசி நகரில் இருந்த ஒரு தாதா, அவர் மா சுந்தர்.
ம்.
சொல்லும்போது வஉசி நகர் சுந்தர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அந்த சுந்தர் வந்து பல கொலை வழக்குகளை வந்து சம்மந்தப்பட்ட ஒரு கேரக்டர்.
ம், ம்.
அந்த சுந்தர் மாதிரி பல சுந்தர்கள் வந்து மாலைக்கண் செல்வத்துடைய சீடர்கள். அதிகமான சீடர்கள் யாருக்குன்னு கேட்டால் உங்களுக்கு மாலைக்கண் செல்வத்துக்கு தான்.
ம், ம்.
malaikan selvam வந்து பண்ண கொலைகளோ சம்பவங்களோ வந்து அதிகமாக வந்து எதுவும் நிரூபணம் ஆகலைனாலும் மாலைக்கண் செல்வத்துடைய ஃபாலோயர்ஸு, அவருடைய அவருடைய சீடர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய பேர்.
ம். ம், ம். ஓகே.
அந்த மாதிரி ஒரு சீடர்கள் வந்து நூறு பேரில் ஒரு சீடர் தான் வஉசி நகர் சுந்தர். அந்த வஉசி நகர் சுந்தர் வந்துட்டு ஒரு கட்டத்தில் வந்துட்டு இந்த ஒத்தவாடை சண்முகன்ற ஒரு ஆளை, ஒத்தவாடை சண்முகம் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரவுடிசம் கிடையாது, சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, அவர் ஒய்எம்சி அமைச்சர் பாக்ஸர், வேலை உண்டு வீடு உண்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்.
ம். ம், ம். ம். ம், ம்.
அவங்ககிட்ட தேவையில்லாத ஒரு சின்ன பிரச்சனை, ரோட்டில் நீங்கள் எவ்வளோ போகிறீங்க, சும்மா நிமிர்ந்து பார்க்குறீங்க, என்னடா பார்க்குறேன்னு கூப்பிட்டு அடிக்கல, சில பேர் பொண்ணு அந்த பழக்கம்லாம் உண்டு இல்லையா, அந்த மாதிரி சண்முகத்தை சீண்டி சண்டை வலிச்சு பதிலுக்கு சண்முகம் அடிக்க போய் சண்முகத்தை வந்து இவனுக்கு எதிரியாக பார்த்து சண்முகத்தை வெட்டி இந்த மாதிரிலாம் ஒரு மாதிரியாக சூழ்நிலையிட்டு சண்முகத்தை ரவுடியே ஆக்கிட்டானுங்க.
ம். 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 ஓகே.
அந்த சண்முகம் வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆகுறான்னு கேட்டால், malaikan selvam தான் இதை ஆப்ரேட் பண்ணுறாப்புலன்னு புரிஞ்சுக்கிட்டு மாலைக்கண் செல்வத்தை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாப்புல, மர்டர் பண்ணுறதுக்கு.
ம். ஓ! ஓகே.
ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ட்ரை பண்ணுறாப்புல.
ம், ம்.
ட்ரை பண்ணதும் malaikan selvam வந்துட்டு நம்மளை பண்ணுறதுக்கு புதுசாக வந்து ஒருத்தன் தேவையில்லாமல் இவன்லாம் யார் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தருக்கு அசைன்மெண்ட் கொடுத்து அவனை முடி
ம். இப்ப இந்த விஷயம் வந்து முன்னாடி தெரிஞ்சிருச்சு மலைக்கன் செல்வத்துக்கு.
தெரிஞ்சிடுது தெரிஞ்சிருது. ஒத்தவாட சண்முகம் சுந்தரம் முடிக்கிறதுல சுந்தர ஒத்தவாட சண்முகம் முடிச்சிட்டான்.
ம். ம்.
அப்போ மாலைக்கண் செல்வத்துக்கு ஒரு மாதிரியா என்னடா அது புதுசாக ஒருத்தன் வரான்னு பார்த்தா நம்ம ஒரு ஆளை ரெடி பண்ணி போட சொன்னால் அவனே போட்டான்னா இது என்றைக்கு இருந்தாலும் சிக்கல் போல இருக்கு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இன்னொருத்தனை ரெடி பண்ணுறாப்புல, குள்ள பொண்ணு குமார்னு.
ம். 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 உள்ள. ம். ம்.
அது குள்ள பொண்ணுன்றது அம்மா இருக்கலாம், தங்கச்சா இருக்கலாம், ஒரு நிக்நேம் மாதிரி குமார்னு ஒருத்தன், அவனை ரெடி பண்ணி அடுத்த ஆளாக அனுப்புகிறாப்புல.
ம். ம், ம். ம், ம். ம்.
malaikan selvam பிளான் பண்ணி சுந்தர்கிட்ட சொல்லி ஒத்தோட சண்முகத்தை முடிக்க சொல்கிறாப்புல.
ம்.
ஆனால் அந்த சம்பவம் நடக்கிறதுள்ளேயே சுந்தரை வந்து ஒத்தோட சண்முகம் காலி பண்ணிடுறான்.
ம்.
காலி பண்ணதான் அடுத்து இன்னொரு ஆள் குள்ள பொண்ணு குமார்னு சொல்லிட்டு அந்த குள்ள பொண்ணு குமாரியும் ஒத்தோட சண்முகம் முடிச்சிடறான்.
ஓ!
அதான் பிகினர் உள்ளே வரும்போதே முடிச்சிடறான்.
ம், ம்.
முடிச்ச பிறகு தான் செல்வத்துக்கு வந்து இது பெரிய சிக்கலாக போயிடும்னு சொல்லிட்டு அப்போது இருந்த ரூலிங் பார்ட்டியுடைய வட்டச்செயலர் அவரை கூப்பிட்டு, நீ இந்த கொலையை பார்த்ததா சாட்சி சொல்லு,
ம். ம், ம்.
மற்றதை நான் பார்த்துறேன், பணம்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு malaikanselvam சொல்ல போய் அவர் வந்து ஸ்டேஷனில் வந்துட்டு சண்முகம் ஒத்தோட சண்முகம் பண்ண கொலையை நான் பார்த்தேன், எங்கே கூப்பிட்டாலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் எழுதி கொடுத்துட்டு வெளியே வர்றார்.
ம். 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 ம்.
ஸ்டேஷன் வாசல்லேயே மாட்டுரு.
ஓ!
ஒத்தோட சண்முகம் கதையும் பெரிய கதை, ரொம்ப குறுகிய காலம்தான் ஃபீல்டு இருந்தது இந்த வன்முறையில், முடிஞ்சும் போச்சுன்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
அப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, மாலைக்கண் சொல்கிறது வந்து யார் நம்மளை எதிர்த்து பிளான் பண்ணுறாங்களோ அந்த பிளான்லாம் தெரிஞ்சு போட்டு முன்கூட்டியே வந்து அதை முடிப்பாப்புல. அப்போது malaikanselvam பண்ணுற பிளான் தெரிஞ்சு ஒருத்தன் முன்கூட்டியே முடிக்கிறான்னா அவன் எவ்வளோ பெரிய கிளவராக இருப்பான்.
புரியுது. ஆனா இப்ப இவர் நினைச்சிருந்தா இவரே டைரக்ட்டா இறங்கி அத பண்ணியிருந்திருக்கலாம்.
அதில் பண்ண மாட்டாப்புல, செல்வம் பண்ண மாட்டாப்புல.
ஓகே.
எப்பவுமே ஆள் தான் செல்வம், எதுலேயுமே சீனில் வந்து முதலாக வந்து நின்னதே இல்லை.
ஓ! ம்.
இப்போ இந்த மாதிரி வந்து பண்ண பிறகு தான் மூணு கொலை ஆயிடுச்சுல்ல.
ம்.
ஒன்று ஓவசினர் சுந்தர், அடுத்து குள்ள பொண்ணு குமார், அடுத்து ரூலிங் பட்டுட்டு வட்ட செயலர்.
ம். ம். வட்ட செயலாளர்.
அப்போ உனக்கு ரொம்ப இனி வேறு வழியே கிடையாது சொல்லிட்டு ரொம்ப நம்பகமான ஆளை ஒரு பத்து பேரை ரெடி பண்ணி, எப்படியாவது நீங்கள் ஒத்தோட சண்முகத்தை கூப்பிட்டுட்டு கடலோரத்துக்கு வந்துருங்க, ஏதாவது ஒன்று சொல்லி மீன் வாங்குறதுக்கு எதனா ஒன்று சொல்லி கூப்பிட்டு வந்துருங்க, மற்றதை நான் பார்த்து நானே கிட்டேருந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடலோரத்துக்கு வராப்புல.
ம். ம். ம்.
யார்? சண்முகம்.
ம்.
கடலோரத்தில் வச்சு சண்முகத்தை சிதைச்சிட்றாங்க.
ஓகே.
சிதைச்சி போட்டு போயிடுறாங்க.
ம். ம்.
பிரட்டி பார்க்குறாங்க, எங்கேயுமே ஒரு அசைவு இல்லை.
ம்.
குடலில் வ வயிற்றெல்லாம் கிழிச்சு குடலாம் எடுத்து போட்டு மண்ணெல்லாம் வாரி போட்டு, கடல் மண்ணில் வாரி போட்டு பிரட்டி போட்டு ஒரு போட்டு கீழே தள்ளி விட்டு போயிடுறாங்க.
ம். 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 திரும்ப பொழச்சிடக்கூடாதுன்னு அந்த மண்ணெல்லாம் அள்ளி போட்டுரு.
ஆமாம், பண்ணிட்டு பண்ணிட்டு போயிடுறாங்க. இது வந்து நைட்டு நடக்குது. காலையில் நாலு மணிக்கு மீன் ஏலம் விடுறாங்க இல்லையா, மக்கள் பார்க்குறாங்க.
ம்.
பார்த்துட்டு பாடி இருக்குதுன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி தருவாங்க. போலீஸ் வந்து பாடி எடுத்துக்கிட்டு மீன் பாடி வண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரிக்ஷா, அதில் தான் போட்டு கொண்டு போகுது.
ம்.
அப்படி தான் இப்போலாம் கொண்டு போவாங்க. இப்போ தான் கொஞ்சம் அதெல்லாம் ஆம்புலன்ஸ்லாம் வச்சு அது ஒரு மரியாதையாக போகிறதுன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த காலகட்டத்திலாம் வந்து வேறு மாதிரி தான் இருந்தது. அவசரத்துக்கு அங்கேருந்து வெளியே கொண்டு வந்து ஆம்புலன்ஸ் ஏற்றுவாங்க. வெளியே வர வரைக்கும் உள்ளே வர முடியாது கடற்கரை மணலில். அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம், குற்றமாக சொல்ல. ஏற்றி கொண்டு வராங்க. வெளியே வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி ஸ்டான்லி தான் போகுது. டாக்டரும் செக் பண்ணி பார்த்துட்டு உயிர் இருக்குது, உயிர் இருக்குது.
உயிர் இருக்கா?
இது வரைக்கும் திமுக வட்டச்செயலர் கிடையாது சண்முகம், திமுக அனுதாபி தான்.
ம்.
அதுக்கப்புறம் மருத்துவர்களுடைய தீவிரமான சிகிச்சையில் சண்முகம் பிழைச்சி ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு இறந்துட்டாப்புல.
ஓ!
கையில் ரெண்டு மூணு விரல் இல்லை, கழுத்தில் விட்டு, தொடையில் ஒரு பகுதி இல்லை, கால் விரல் இல்லை, ரொம்ப உடம்புல வந்து நிறைய இடம் வந்து குந்தி எடுத்து எல்லா குடல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டு நடையே வந்து ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு எதுவுமே வேண்டாம், நம்ம முழுமையாக கட்சி வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு இறங்கி கட்சியில் முறைப்படி எலெக்ஷனில் நின்று வட்டச்செயலரை ஜெயிச்சு ஒரு ஒரு தொழிலதிபராக வர நேரத்தில் தான் வேறு ஒரு டீம் வந்து வந்து முடிக்குது. அந்த டீம் யார் தெரியுமா? malaikanselvam டீம் தான்.
ஓ! அந்த விட்டத திரும்பவும்.
அதுதான் மாலைக்கண் செல்வத்துடைய மாலைக்கண் செல்வத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சிஷ்யனுடைய சிஷ்யன் அவன் தான் முடிக்கிறான். இதுதான் வந்து malaikanselvam.
ஆனா அவர் திரும்ப பழி வாங்கணும்னு நினைக்கலையா சார் அப்ப?
வந்து அடிப்படையிலே வந்து அந்த ரவுடிசம் மனநிலை இல்லை அவனுக்கு.
ஓகே.
என்னென்னா அவன் சும்மா இருந்தவனை வந்து சீண்டி பிரச்சனை பண்ணி இந்த சுந்தரங்கிறவன் வெட்டுறான்.
ம், ம்.
அதுக்கப்புறம் அவன் வெட்டுப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு குண்டர் தடுப்பில் ஒரு வருஷம் உள்ளே எடுத்துட்டு வெளியே வரும்பொழுது நம்ம தேவையில்லாமல் வெட்டுப்பட்டோம்னு சொல்லிட்டு பதிலுக்கு பண்ணுறான்.
ம். ஓகே.
பண்ண பிறகு மாலைக்கண் சொல்லுறது தெரியுது, நம்ம ரெடி பண்ணாலே பண்ணிட்டான்னு சொன்னோன்னா அவன் மட்டும் ஆள் ரெடி பண்ணுறான்.
ம். ம்.
இவன் ரொம்ப கிளவராக இருந்தனால அவன் பண்ண அனுப்புனாலேயே முடிக்கிறான். அடுத்த ஒரு ஆள் அனுப்புகிறான், அடுத்த ஒரு ஆளையே முடிக்கிறான். மூணாவது முறை தான் ஏமாந்துடுறான். எந்த யார் அனுப்புனாலும் தெரியும், அதே கடற்கரை பகுதிக்கு போகலாமா, இவன் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கைலாம் போயிட்டு மாட்டிக்கிறான்.
ம்.
அங்கே தான் அவனுடைய வாழ்க்கை முடிய முடிஞ்சு மறுபடியும் உயிர் பெற்று வருது.
அந்த பகைய வந்து விட்டுறக்கூடாது. எப்ப
செல்வம் அதில் ரொம்ப பகையை விட்டதே இல்லை. செல்வம் செல்வத்துடைய தனித்தன்மையாக தான்.
இன்னொன்னு மாலைக்கண் சொல்லும்போது அந்த சினிமா வந்து அதிகமா பார்ப்பாரு. சூர்யா அவர்கள்லாம் மீட் பண்ணி பேசினதா ஒரு தகவல் இருக்கே சார். உண்மை.
இல்லை, அது வந்து சூர்யா மீட் பண்ணி பேசுனது கொண்டது அதெல்லாம் எனக்கு உண்மை தெரில. ஆனால் அயோத்தி வீரமணியை வந்து நிறைய நடிகர்கள் சந்திச்சிருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். அவங்க பேரெலாம் சொல்ல வேண்டாம், ஏன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லைன்றதுனால.
ம், ம், ம்.
நான் நிறைய நடிகர்கள் வந்து வீரமணி பக்கத்துலேயே பார்த்துருக்கேன்.
ம். ம், ம், ம்.
சில பேர் வந்து வீரமணி சேரில் உட்காந்துருக்கும்போது கீழே உட்காந்துட்டு ஃப்ரெண்ட்லியாக, பயந்துலாம் இல்லை, ஃப்ரெண்ட்லியாக உட்காந்துட்டு தலைவர் அந்த மேட்ரு எப்படி பண்ணீங்க, இது எப்படி பண்ணீங்க சொல்லுங்கள், அதெல்லாம் வந்து கதை கேட்குற மாதிரி ஒரு ரவுடி சொத்துக்கிட்ட இருந்து என்ன மாதிரி நம்ம தெரிஞ்சிக்க முடியும், அவங்க நடிக்கக்கூடிய படத்துக்கு எதனா பயன்படுதா, அந்த மாதிரிலாம் உட்காந்து கேட்ட நடிகர்கள் வந்து நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன்.
ம். ம், ம். ம்.
நிறைய பேர் வந்து ப்ரொடியூசர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு முட்டி போட்டு உட்காந்த நடிகரையும் பார்த்துருக்கேன்.
ம், ம், ம்.
மண்டிக்கிட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி உட்காந்த நடிகரையும் பார்த்துருக்கேன். செல்வத்துக்கிட்ட அந்த மாதிரி இல்லை. செல்வம் வந்து அவ்வளோ தூரம் முதல்ல பேச மாட்டாப்புல செல்வம்.
ம், ம், ம்.
செல்வத்துக்கிட்ட வந்து பெரிய ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே என்னென்னா பேச்சே கிடையாது, செயல் தான்.
ம்.
செல்வம் வந்து இந்த நான் ஒன்று நாளைக்கு தூக்கிடுவேன், மதியம் தூக்கிடுவேன், முடிச்சிடுவேன், நான் யார் தெரியுமா, அந்த மாதிரிலாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
என்ன கேட்டால் செல்வம் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தால் கூட யாருன்னா சொன்னால் தான் செல்வம்னு தெரியும். ஆனால் அந்த ரவுடிசம் அப்படி பண்ணுறாங்க இல்லையா, அவனுக்கு உண்டான ஒரு கெத்து, ஒரு தோற்றம், அதெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ம்.
ரொம்ப எளிமையாக யாருக்குமே தெரியாது.
ம்.
சம்பவம் மட்டும்தான் malaikanselvam யாருன்னு சொல்லும்.
ஓ!
அதுக்கு ஒரு உதாரணம் தான் உங்களுக்கு நான் சொன்னது, ஒத்தவாட சண்முகம்.
இப்போ மாலைக்கண் செல்வத்தோட அந்த கடைசி காலகட்டம் வந்து எப்படி சார்?
ஃபாதர் ஆகிட்டார்.
எப்படி இந்த மனமாற்றம் வந்து நிகழ்ந்தது?
அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் சிட்டி போலீஸ் கமிஷனர் அவர்கிட்ட malaikanselvam ஆஜராகிறது வந்தாப்புல.
ம்.
அவர் உள்ளே பார்த்ததும் எப்பவும் அவருடைய உதவியாளர் இருப்பார் இல்லையா, உதவியாளர்கிட்ட போய்ட்டு ஒரு கடிதம், திருந்தி வாழ போகிறேன், பொதுவாக வந்து ரவுடிகள் வந்துட்டு போலீஸ்கிட்ட போய்ட்டு திருந்தி வாழ போகிற சொல்லி கடிதம் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே ஒரு சம்பவம் நடக்கும். சம்மந்தப்பட்ட ரவுடி இருக்கார்ல, அவர் போக மாட்டார், அண்ணா அனுப்புனாரும் ஒருத்தன் போவான். இது வந்து போலீஸ் நல்லாவே தெரியும். அதனால் அந்த திருந்தி வாழறேன்னு சொன்னால் மட்டும் போலீஸு அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க.
ஓகே.
அவன் முதல்ல நீ திருந்து, உன் மேலே புகார் இல்லாமல் இருந்தால் ரவுடி லிஸ்ட்லேருந்து உன் பேரை நான் எடுத்துடுறேன்.
ம், ம்.
அதை விட்டு நீ திருந்தி வாழறேன்னு சொல்லிட்டேன்னா அப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு நான் வந்து உன்னை எதுவும் தொடக்கூடாது இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டு கடிச்சு அனுப்பிச்சிருவாங்க.
ம், ம்.
அதான் அதான் சரி கூட. ஏன்னா இவங்க திருந்தி வாழறதுலாம் ரொம்ப வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ம்.
ஏன்னா இவங்க வந்து அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
ரொம்ப ரேர் அந்த மாதிரிலாம் திருந்தி வாழறதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி திருந்தி வாழணும்னு சொல்லிட்டு உறுதி பண்ண ஒரு ஆள் வந்து malaikan selvam தான். அப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் சிட்டி போலீஸ் கமிஷனரை பார்த்து மனு கொடுத்தாப்புல.
ம். ம்.
அவர் உதவியாளர் போய்ட்டு கமிஷனரை பார்த்து இந்த மாதிரி இருக்குன்னு சத்தம் போட்டார்.
ம், ம்.
அவர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மரி மரியாதை உள்ள ஒரு கமிஷனர் தான். சத்தம் போட்டார், கிளம்பியா முதல்ல யார் அந்த உதவியாளர், அவன் திருந்தினானா லோக்கல் ஸ்டேஷனில் போய்ட்டு கடிதம் கொடுக்க சொல்லு, அங்கேயே திருந்த சொல்லு, இல்லை ஒரு வருஷம் சும்மா இருக்க சொல்லு, லோக்கல் போலீஸ்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், அவன் தெரிஞ்சிட்டானான்ட்டு.
ம், ம். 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 ம்.
தெரிஞ்சிட்டான்னு சொல்லிட்டான் நானே ரவுடி லிஸ்ட்னு எடுக்க சொல்கிறேன்.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த வேலையே வேண்டாம், முதல்ல கிளம்ப சொல்லு, அந்த வக்கீல்லாம் முதல்ல அனுப்புன்ட்டார்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நாஞ்சில் குமரன் கமிஷனராக இருக்கார்.
ம். ம்.
அவர் தான் கமிஷனராக இருந்து கமிஷனராக ரிட்டையர்ட் ஆனவர் சென்னையில்.
ம். ம், ம், ம்.
அவர்கிட்ட போய்ட்டு அதே டீமு இன்னும் ரெண்டு மூணு டீம் சேர்ந்து போய்ட்டு அதை போய்ட்டு பார்த்து மனு கொடுத்தாங்க. அவரும் முதல்ல கடிச்சிட்டார், நீங்களாம் திருந்த மாட்டீங்களா அப்படின்னு அப்படின்ட்டார். அவர் ரொம்ப கெஞ்சிட்டாப்புல. லாஸ்ட்டாக கிட்ட போய்ட்டு மெடிக்கல் கிரவுண்ட்ஸில் தான் நான் வந்து
ம்.
திருந்துறேன் திருந்துறேன்னு சொல்கிற விட என்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருங்க, நான் ஜெயிலில் இருந்துக்கிட்டே என்னுடைய வழக்கில் எல்லா வழக்கும் கோர்ட்டுக்கு வந்து ஆஜராக வரேன்.
ம், ம். ம், ம்.
என்ன எனக்கு இதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்து உள்ள வர்றதுக்கு விருப்பம் இல்லை, உடன்பாடு இல்லை, உடல்நிலையும் ஒத்துழைக்கலை.
ம். ஓகே.
என் குடும்பம்லாம் வந்து ரொம்ப மரியாதையாக எல்லாம் பிள்ளைங்கள்லாம் படித்து ஓரளவு இருக்காங்க. நான் வந்து இதுக்கப்புறமா அவங்கள யாரையும் என் என்னால் அவங்களுக்கு வந்து ஒரு வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது.
அதனால் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு அவரே பார்க்குறாரு. வித்தியாசமாக இருக்குது இவன் சொல்கிறது, ஜெயிலில் இருக்கிறேன் கேஸு கோர்ட்லாம் பார்த்துறேன்றான்னு சொல்லிட்டு உடனே மெடிக்கல் பார்த்தா அங்கே ஏதோ ப்ராப்ளம் அது இதுன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டார். உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
உள்ளே போயிட்டு இருந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஜெயிலில் இருந்து தான் எல்லா வழக்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாலைக்கண் செல்வன்ற ஒரு பேரே வந்து வடசென்னையில் இல்லாத அளவுக்கு யாருக்கும் மக்களுக்கே மறந்து போயிடுச்சு.
ம், ம்.
ஜெயிலுக்கு போயிட்டாப்புலன்றது தான். உங்களுக்கு சோசியல் மீடியாவில் ஒரு படம் ஒன்று malaikan selvam போலீஸ் ஆஃபீஸர்லாம் இருக்காம இருக்கும் இல்லையா, அந்த படம் நான் எடுத்த படம் தான்.
ஆ. ஓ!
ஏன்னா malaikan selvam வந்துட்டு மீடியா பர்சன் யாருக்குமே தெரியாது, ஃபோட்டோஸ் எங்கேயும் வந்ததில்லை.
ஓ!
நம்ம ஏரியா தெரியுன்றனால அப்போ இருந்த ஒரு செல்ஃபோன் கேமராவில் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் தான் வந்து வந்தது.
புரியுது.
வேறு படமே எதுவும் கிடையாது.
ஆனா இப்போ பொதுவா ரவுடிங்களுக்குள்ளேயே சொல்லுவாங்க சார், இது வந்து ஒரு வழி பாதை, ஒன்ஸ் இதுல நம்ம என்ட்ரி ஆயிட்டா இதுல இருந்து நம்மளால வெளியே போக முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
மனசு தான் காரணம்.
இல்ல ஒருவேளை malaikanselvam வந்து பயந்துட்டாரா? இப்ப வீரமணி அவர்களை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, அடுத்து நம்மள தான் போடுவாங்க, அதனால பயந்து இப்படி மனம் திருந்தி வாழ்ந்தாரா?
இல்லை, malaikanselvam பயப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே.
ஏன்னா அவன் வந்து செஞ்ச கொலைகள், அந்த கொலைகளுக்கான அந்த பல கொலைகளுக்கு வந்து சொல்கிறாங்க இல்லையா, மாலைக்கண் செல்வத்துடைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த கொலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு சென்னையில் வந்துட்டு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவனில் வந்துட்டு ராயபுரம் பகுதியில் காசிமேட்டில் வடக்கத்தியான் பாஸ்கர்னு ஒருத்தனை கொலை பண்ணாங்க.
ம், ம்.
அது ஏன் வடக்கத்தியான்னா நார்த் இந்தியன் மாதிரி ஹைட்டும் வெயிட்டுமாக இருக்கக்கூடிய ஒரு தாதா, சென்னையில் இருந்த பெரிய தாதா அவன் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம். ஓகே. ம், ம்.
அவன் மனைவியோட வரும்போது மனைவி நிறமாச கர்ப்பிணி, நடு ரோட்டில் வச்சு காசிமேட்டில் கொலை பண்ணுறாங்க.
ம். ஓகே.
அந்த கொலையில் வந்து மாலைக்கண் செல்வத்தை தான் சொன்னாங்க.
இதுக்கப்புறம் தான் வெளியே பெரிய அளவுல.
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடியே பல கொலைகள் இல்லை, ஆனால் எதுலேயுமே malaikanselvam இல்லைன்றேன்.
ம், ம்.
ஏன்னா இந்த கொலையில் வந்து நிறைய பேர் ஆஜராயிட்டாங்க.
ம்.
யார் இந்த வடக்கத்தியான் பாஸ்கர் கொலை கேஸில் நிறைய பேர் ஆஜராயிட்டாங்க. அவங்கள தண்டனை பெற்றுட்டாங்க, ஆயுள் தண்டனை பத்தாண்டுகள்லாம் பெற்றுட்டாங்க. ஆனால் அதில் கூட malaikanselvam பேர் தான் சொன்னாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் நிறைய கொலைகள் நடந்தது, எல்லா கொலையிலும் malaikanselvam பேர் இருக்கும்.
ம், ம்.
ஆனால் எதுலேயுமே வந்து malaikanselvam வந்து சீனில் வந்தாருன்ற சொல்கிறது கிடையாது. அதே மாதிரி malaikanselvam பயப்படுற கேரக்டராக இருந்தால் நீங்கள் அந்த மீன் ஏலம் விடுற இடத்துலையோ மற்ற இடத்துலையோ கூட ஆட்கள் இல்லாமல் தனியாக நிற்பாப்புல, எல் தனியாக தான் நிற்பாப்புல.
ம், ம். ஓ! எல்லா இடத்துக்கும் தனியா தான்.
என்ன தான் பிறந்து வளர்ந்த இடமா இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் பல சம்பவங்களில் நீங்கள் இருக்கிறீங்க, ஏகப்பட்ட எதிர்ப்பு இருக்குது, நீங்கள் எப்படி தனியாக நிற்பீங்க?
ம், ம்.
malaikanselvam வந்து ரொம்ப தனியாக நிற்பாப்புல. இப்போ மாதிரிலாம் நிறைய பேர் கன்லாம் வச்சுருக்காங்களே, அப்போல்லாம் கன் லைசன்ஸ்லாம் வாங்க முடியாது.
ம், ம்.
அப்போல்லாம் அதெல்லாம் கன்லாம் கிடையாது.
ம், ம்.
இருந்தால் ஒரு கத்தி இருக்கலாம். ஒரு கத்தி வச்சுட்டு நீங்கள் ஒரு இருபது பேர் சுற்றிட்டா என்ன பண்ண முடியும்?
ம், ம்.
அதனால தான் அந்த உங்களுக்கு அந்த பயம் இல்லை அப்படின்றனால தான் கடைசியில் வந்து ஒரு ஃபாதராக, அதாவது சுவிசேஷகம் பண்ணக்கூடிய ஒரு ஊழியராக போயிட்டு தான்.
இப்ப அந்த ஏரியா மக்கள் இருப்பாங்களா சார், ரவுடியா பார்த்த இவர் வந்து ஃபாதரா பார்க்கும்போது அவங்களுடைய ரியாக்ஷன் வந்து என்ன வந்து இவங்க வந்து ஃபாதரா ஏத்துக்கிட்டாங்க?
ம் பழவேற்காடு கிட்ட ஒரு சர்ச்சு, அந்த ஏரியாவில் போனால் கேட்டால் malaikanselvamனா அப்படி யாரும் இல்லைன்ட்டாங்க.
ம். ஓகே.
அப்புறம் தான் எனக்கு சரி ஒரு நாள் முழுக்க இருந்தேன். ஒரு ஒரு வேறு பாருங்கள், ஒரு ஸ்டோரிக்காக காலையிலேருந்து இருந்துட்டு மதியம் போல் அங்கே லோக்கலில் தெரிஞ்ச ஒரு ஃபிஷர்மேனை பிடிச்சி, அப்பா நம்ம செல்வம் இங்கே தான் இருக்குன்னாங்க, malaikanselvam கேட்டால் தெரியல.
ம். ம்.
நம்ம malaikanselvam கேட்டால் எப்படிப்பா தெரியும், ஃபாதர் செல்வம்னா நமக்கு தெரியும். பார்த்தா ஒரு சர்ச்சிலேருந்து வராப்புல, நம்ம பார்த்துட்டேன் என்ன செல்வம்னா இங்கேயும் வந்துட்டியாயா, ஏன் நான் ஒதுங்கி இருக்கிறேன், என்னை ஏன் ஏன் பண்ணுற, ரொம்ப வருத்தப்பட்டாப்புல.
<laughs>
எதுவும் படம்லாம் எடுக்காத தயவு செஞ்சு படம் எடுக்க வேணான்ட்டாப்புல. அதுக்கப்புறம் நம்ம அது தர்மம் இல்லை, ஆனால் நானும் எடுக்கலை எடுக்கலை.
சொன்னது.
அப்புறம் பேசிகிட்டு இருந்தோம். அவரை சொன்னாப்புல, உண்மையிலே வந்து சிறையில் இருந்தப்போ இந்த ஆண்டு வந்து எல்லா வழக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் முடிச்சிட்டேன், குடும்பம் நிம்மதியாக இருக்குது, என்னால் வந்து அவங்க நிம்மதி கிடக்கூடாது, ரெண்டாவது நானும் நிம்மதியாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இங்கே வந்து malaikan selvam சொன்னால் யாருக்கும் தெரியாது, முதல்ல இந்த ஊருக்காரங்களே தெரியாது. தாடி வளர்த்துட்டேன், ஒரு மாதிரியா தோற்றதான் மாற்றிட்டேன், வெள்ளை அங்கியை தவிர வேறு அங்கேயும் அணிகிறது இல்லை.
ம். ம்.
நிறைய பேருக்கு வந்து இந்த பேய் ஓட்டுறது பிசாசு ஓட்டுறது மாதிரி இடத்துக்கு கூட என்னை கூப்பிட்டு போகிறானுங்க. எனக்கு அதெல்லாம் ஓட்ட தெரியுமான்னு தெரில, ஜீசஸ் முழுமையாக நம்பிட்டேன், ஏற்றுக்கிட்டேன், என் பாதையே மாறிடுச்சு.
ம். ம். ஓ. ஓ.
அதனால் தயவு செஞ்சு நீயே விட்டுரு, எதை என்னை பற்றி ஒரு வரியோட எழுதாமல் இரு அப்படின்னு சொன்னாப்புல.
ம்.
அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் இறந்துட்டாப்புல. இறங்கும்போது ராயபுரத்தும் உடல் கொண்டு வந்தாங்க.
ம்.
கிறிஸ்தவ முறைப்படி தான் அடக்கம் பண்ணாங்க. பெரிய அளவில் பழைய மாலைக்கண் செல்வமாக இருந்தால் ஏரியாவில் வந்து கட் அவுட்லாம் பிரம்மாண்டமாக வச்சு வடசென்னை சின்னவர் அப்படின்ற மாதிரிலாம் வச்சு பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
அதெல்லாம் பண்ணல. ஒரு சின்னதாக ஒரு போஸ்டர், செல்வம் மாலைக்கண் செல்வம்னு குறிப்பிடாமல் செல்வம் இயற்கையை எழுதினார் அப்படின்னு போட்டு ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பல வடசென்னையில் நடக்கக்கூடிய பல இறப்புகளுக்கு வந்து குத்தாட்டம் ஆடிட்டு தான் போவாங்க எங்கள் மக்கள்.
ம். ம். ம்.
மாலைக்கண்ணன் செல்வத்துடைய இறப்பில் வந்து அந்த குத்தாட்டம் கூட இல்லாத அளவுக்கு அவங்க குடும்ப உறவுகளும் நண்பர்களும் பார்த்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக தான் போயிட்டு அவர் சவ ஊர்வலம் போச்சுன்னு வச்சுங்களேன்.
புரியுது.
இதுதான் மாலைக்கண் செல்வத்துடைய இறுதி நாட்கள். நிம்மதியாக தான் முடிஞ்சுது. கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நம்ம மனமாற்றம் ஏற்பட்டால் கத்தி இல்லாமல் கூட சாகலாம். அதுக்கு malaikan selvam ஒரு பெரிய உதாரணம்.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.